பல்லடத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மின்வாரிய எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின்வாரிய எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் சங்கத்தினர் மின்வாரிய ஒப்பந்த பிரிப்பு போராட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மின்வாரிய பிரிப்பு எதிராக BP2வை ரத்து செய்ய கோரியும், அடிப்படை பணியிடங்களை நிரப்ப கோரியும், ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய கோரியும், பகுதி நேர பணியாளர்களை பணியமர்த்த கோரியும், தேர்வு பெற்ற 5000 கேங்மேன்களை பணியமர்த்திடக் கோரியும், கேங்மேன்களை ஊர் மாறுதல் செய்ய உத்தரவிடக் கோரியும், கேங்மேன்களை கள உதவியாளராக மாற்றிடக் கோரியும், அப்ரண்டிஸ் முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை பெறக் கோரியும் மின்வாரிய ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கேங்மேன்கள் பணியமர்த்தப்பட்டு 3 ஆண்டுகளாகியும் ஊர் மாறுதல் செய்ய கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் சங்கத்தின் தலைவர் அங்குராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் கந்தசாமி, பொருளாளர் சிவராஜ், பால்ராஜ், அஜய் மூர்த்தி, தங்கவேல் மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
திட்டத்தின் ஏற்பாடா, திட்டத்தின் ஏற்பாடா? பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. மின் வாரியமே பதில் சொல்லு, மின் வாரியமே பதில் சொல்லு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கையெழுத்து வாங்கியுள்ளது. அத்தனைக்கும் வேண்டும் என்ற, அத்தனைக்கும் வேண்டும் என்ற தரத்தினை திருத்தம் செய், தரத்தினை.
எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் செயலாளர், பல்லடம் திட்டக்கிளை. மின்வாரியத்தை மூன்றாக பிரிப்பதை எதிர்த்தும், PP2 எதிர்த்தும், PP6, PP7 ஆகிய எதிர்த்தும், ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரம், பகுதி நேர பணியாளர்கள் நிரந்தரம், தேர்வு பெற்ற 5000 கேங்மேன் பணிகளை நிரந்தரப்படுத்த வேண்டும், கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளராக மாற்ற வேண்டும், கேங்மேன் பணியாளர்களுக்கு ஊர் மாற்ற உத்தரவு உடனடியாக வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக பல்லடம் திட்டத்தின் சார்பாக ஏராளமான தொழிலாளர்கள் பங்கு கொண்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பேர் ஆர் உதயகுமார், கேங்மேனு, பல்லடம் டிவிஷனில் வேலை செய்கிறேன். கடலூர் மாவட்டத்திலேருந்து கடந்த 1-3-2021இல் பணியமர்த்தப்பட்டாங்க. எங்களை சுமார் ஒரு 500 பேர் கடலூர் மாவட்டத்திலேருந்து பல்லடம் டிவிஷனில் வேலைக்கு பணியமர்த்தினாங்க.
அதுலேருந்து இன்னைய வரைக்கும் 3 வருஷம் கடந்து முடிஞ்சிடுச்சு. இந்த 3 வருஷமாக நாங்கள் 500 பேர் இல்லாமல் இந்த பக்கத்தில் இருக்க பல்லடம், கோயம்புத்தூர், மற்ற எல்லா பகுதியிலையும் வந்து கேங்மேன்களுக்கு வந்து கடலூர்லேருந்து சுமார் ஒரு 2000 பேருக்கு மேலே இங்கே பணியமர்த்தி வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாருடைய கோரிக்கைகளும் என்னென்னா, என்னுடைய மனைவி, குழந்தைகள், அப்பா அம்மா, வயதானவங்க எல்லாரையும் விட்டு 3 வருஷமாக இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இவங்களை எல்லாருமே முதல் கோரிக்கை என்னன்னா ஊர் மாற்றம் செய்யணும். அவங்கள 3 வருஷம் கடந்து முடிஞ்சிடுச்சு, அவங்கள ஏன் இது வரைக்கும் இங்கேருந்து கடலூருக்கு ஊர் மாற்றம் செய்ய மாட்டுறாங்க அப்படின்றது தான் முதல் கோரிக்கையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வரைக்கும் 3 டைம், ஒரு வருஷத்துக்கு ஒரு டைமு, ஒரு வருஷத்துல 2 டைம் பண்ணலான்னு சொல்றாங்க.
அப்ளை பண்ணா மற்றவங்க.
ஆர்டிஐயில் அப்ளை பண்ணலான்னு சொல்றாங்க. ஆனால் ஆர்டிஐயில் அப்ளை பண்ணியும் 2 முறை, ஒரு வருடத்துல 2 முறை அப்ளை பண்ணியும் ஆனால் அதுக்குரிய விளக்கம் வந்து எங்களுக்கு இது வரைக்கும் அரசுல இருந்தும் டான்ஜெட்கோல இருந்தும் மின்வாரியத்துல இருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க. கேமன்கள் வந்து ஒரு 3 வருடமா இங்கேருந்து வேலை பார்க்குறோம். என்னுடைய மனைவியும் குழந்தைகள் அந்த மாதிரி அப்பா அம்மா எல்லாரும் இங்கேருந்து பல கிலோமீட்டர், அதாவது 450 கிலோமீட்டருக்கு மேலே போயிட்டு வர்றதுக்கு சிரமமாக இருக்குது. அதனால கஷ்டப்படுறாங்க. எல்லாரும் இங்கேருந்து ஊர் மாற்றம் செஞ்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி எல்லாரையும் கேங்மேன் எல்லாரையும் கள உதவியாளர்களாக மாற்றணும்னு விருப்பப்படுறாங்க. அதையும் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குங்க.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRT complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.